செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அனைத்துக்கும் ஓர் எல்லை உண்டு. கடும் எச்சரிக்கை விடுத்த அண்ணாமலை எல்லையை கடந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று ஆவேசம். உடனே ஆர்ப்பாட்டத்தையும் அறிவித்தார் அண்ணாமலை. இப்படி கடுமையாக எச்சரிக்கை விடுத்த அவரு அந்த நபரை பார்த்து உங்களெல்லாம் பார்க்கவே பரிதாபமாக இருக்குது என்றும், உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு தெருவெல்லாம் உருண்டாலும் ஒட்டுறதுதாயா ஒட்டும் அப்படின்னு நக்கலும் பண்ணியிருக்கின்றார். எச்சரிக்கை விடுத்துட்டு நக்கல் ஏன் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாகவே பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அடா, அண்ணாமலை அவர்களை வரவேற்பதற்காக கூட்டம் கூடிச்சிடுச்சோ ஏர்போர்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அத்தனையும் பாஜக தொண்டர்கள், பாஜக நிர்வாகிகள் என்று கூட நீங்கள் நினைப்பீங்க. கூடிய கூட்டம் என்பது பாஜக தொண்டர்களும் இருக்காங்க, நிர்வாகியும் இருக்கிறாங்க. ஆனால் அதன் இடையே பெரும்பான்மையாக தவெக தொண்டர்கள் இருக்கின்றார்கள், நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். விஜய் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களும் அண்ணாமலையை சேர்த்து வரவேற்கின்றார்கள். தமிழகத்தில் பாஜக பற்றி என்ன பேசுது ஊடகம், எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க? பாஜகவுக்கு தமிழகத்தில் செல்வாக்கே இல்லை.
சந்திச்சீங்களா? எதுக்கு சந்திச்சீங்க அண்ணாமலை? அண்ணாமலை எதுக்கு சந்திச்சீங்க?
அண்ணே, நாங்கள் எங்கள் அண்ணனை வந்து ஏர்போர்ட்ல இருந்து எடுக்க வந்தோம். யதார்த்தமாக வந்தாங்க, அதை பார்க்கணும் வந்து.
சரிண்ணே, சரி. எதுவும் இணைஞ்சீங்களா அவர்கிட்ட? இது பாஜக இணையிற மாதிரி எதுவும்?
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஆஹா, சரி.
எங்கள் அண்ணன் வந்து பாரியில் இருக்காப்ப ஏர்போர்ட்ல இருந்து எடுக்க வந்தோம். அண்ணாமலை சாரை பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு ஆதங்கம், அதை வந்து பார்ப்போம்.
இந்த மண்ணுக்கு வேண்டாத கட்சி பாஜக. அண்ணாமலையா அவர் ஒரு பைத்தியக்காரன். அவர்லாம் எப்படி தான் ஐபிஎஸ் படித்தாங்கன்னு தெரியல. தன்னைத்தானே சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாராம். இதெல்லாம் ஒரு அரசியல் அரைவேக்காடு என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிரான கருத்துக்கள். அதையெல்லாம் தாண்டி பிஜேபிக்கு எதிரான கருத்துக்கள் அனுதினமும் இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஊடகத்தில் வருவதும் உண்மை அல்ல, அரசியல் தலைவர்கள் பேசுவதும் உண்மை இல்லை. ஆனால் கள நிலவரம் என்பது வேறாக இருக்கிறது. பாஜகவையும் சரி அண்ணாமலையும் சரி மாற்று கட்சியினரும் விரும்புகின்றார்கள். செல்பி எடுக்கின்ற அளவுக்கு போயிருக்கிறாங்க மாற்று கட்சியினர் அண்ணாமலை இடத்துல. எப்போதும் ஒரு திரை நட்சத்திரம் வருகிறது என்றால் அவங்க மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தினால திரை நட்சத்திரத்துக்கிட்ட போயிட்டு ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும், ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றதுக்காக முண்டி அடிப்பாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஐபிஎஸ் ஆடு மேய்ச்சவர், அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கின்றார். அதுலேயும் பாருங்க, நம்ம விஜய் அவர்கள் கிடைக்கின்ற மேடை அத்தனையிலும் திமுக பாஜக ரெண்டுத்தையும் சமமாக வைத்து விமர்சனம் பண்ணுகின்றார். ஆனாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. பாஜக வேண்டாத கட்சி என்று விஜய் சொன்னாலும் விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் அண்ணாமலையை விரும்புகின்றார்கள். இதிலிருந்து சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை எந்த கட்சியில் இருக்கிறார் என்று பார்ப்பது கிடையாது. ஆனால் அண்ணாமலை நல்ல மனுஷன், திறமை உள்ளவன், தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் புரியுது. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் மோர் பாப்புலர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வெளியே போறாருன்னு வச்சுங்களேன், அவங்க கட்சிக்காரங்களை தாண்டி பல ரசிகர்கள் வந்து சூழ்ந்து கொள்வார்கள். இப்படி மக்கள் செல்வாக்கு பெற்ற விஜய் அவர்கள் கூட அரசியல் களத்தில் வந்து திமுகவை நேருக்கு நேர் எதிர்க்க பயப்படுகின்றார். ஆனால் அண்ணாமலை யாருங்க? இங்கே தமிழ்நாட்டில் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் திமுக எதிராக செயல்படுகின்றார்களா என்று கேட்டால், மறைமுகமாக திமுக எதிராக பாஜக செயல்படுவது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக மட்டும்தான் திமுக எதிராக செயல்படுகிறது. டெல்லி பாஜக திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்குது. இப்படி இருக்கின்ற தருணத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து துணிச்சலாக களத்தில் இறங்கி திமுகவை எதிர்க்கின்றார். அண்ணாமலை 50 ஆண்டு அரசியல்வாதியும் கிடையாது, 5 முறை சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது. ஆனாலும் திமுகவை வலிமையாக எதிர்க்கின்றார். அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் அண்ணாமலை எடுத்த முடிவு ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நிலையை உருவாக்கினார். இப்படி திமுகவை சமரசம் இல்லாம எதிர்க்கின்ற அந்த ஒரு கோட்பாடு தான் தவெக தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பக்கம் நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா திமுக வந்து தவெகவை எந்த அளவுக்கு வச்சு செய்யுதுன்னு தெரியும் உங்களுக்கு. விஜயை எப்படியெல்லாம் மிரட்டுதுன்னு தெரியும். சமூக வலைத்தளத்திலும் சரி, நேரடியாக களத்திலும் சரி, தவெகவுக்கு திமுக எவ்வளவு நெருக்கடி கொடுக்குது என்று தெரியும். அதாவது இலவச உணவகங்கள் திறக்கிறாங்க விஜய் கட்சிக்காரங்க, ஆனால் உடனடியாக போய் மூடுறாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கோ பிட் நோட்டீஸ் கொடுப்பதற்கோ அனுமதி கிடையாது, உடனே பிடிச்சி உள்ளே போடுறாங்க. கல்யாண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டமா போய் போட்டுக்கோ, ஆனால் பொது வெளியில் வந்தா உன் கதை குளோஸ் அப்படின்னு சொல்லிப்புட்டு திமுக ஒட்டுமொத்த பேரையும் சட்டத்தை கொண்டு காவல்துறையை கொண்டு ஒடுக்குது. இல்லையா, யாராவது ஒருத்தர் தவெகவில் சுறுசுறுப்பாக செயல்பட்டா பிள்ளை பிடிக்கிறவங்க மாதிரி திமுகவுக்கு பிடிச்சின்னு போயிடுறாங்க. இப்படி திமுகவுக்கு ஆள் தேவை இருக்கோ என்னவோ தெரியல, தவெகவில் இருக்கிறவங்களெல்லாம் அதிரடியாக களத்தில் இறங்கி பிடிச்சிக்கிட்டு போயிடுது. எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் அரசியலை ட்விட்டர்லேயே செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இது அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு சலிப்போ என்னவோ தெரியல. அண்ணாமலை மாதிரி அதிரடியாக பேட்டி கொடுக்க வேண்டும், ஆவேச அரசியல் செய்ய வேண்டும், மக்களுடன் களத்தில் நிற்க வேண்டும். அது மழையாக இருக்கலாம், வெள்ளமாக இருக்கலாம், இல்லை பாஜகவை எதிர்த்து செய்கின்ற போராட்டமாக இருக்கலாம். அந்த மாதிரி எல்லா போராட்ட களத்திலும் சரி அண்ணாமலை போய் கலந்து கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்றார். அந்த துணிச்சல் நம்ம விஜய்க்கு வேண்டும் என்று நினைக்கிறாங்களே எனக்கு தெரியல. அதனால் விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் அண்ணாமலை போய் சந்திச்சுட்டு ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக்கொண்டு கிளம்புகின்றார்கள். ஸோ இதிலிருந்து விஜய் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? நமக்கு பொது எதிரி என்பது திமுக தான். நான் சொல்லலைங்க, தவெக தொண்டர்கள் சொல்றாங்க, அவங்க பாஜகவை எதிர் சக்தியாக பார்க்கல, நட்பு சக்தியாக தான் பார்க்கறாங்க. ஏன்னா பாஜகவால் இந்த தமிழகத்துக்கு ஏதாவது தீமை வந்திருக்குதா என்று பார்க்கின்ற போது இல்லை. ஆனால் திமுகவால் ஏகப்பட்ட தீமை வந்திருப்பதாக தவெக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. கட்சிக்கும் அவங்க தான் பாதிப்பு ஏற்படுத்துவது போல தெரிகிறது. ஏன்னா தவெக பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனை பேசுகின்ற போது ஊடகத்தில் இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் விஜய் கட்சியும் சரி விஜய் கட்சியினரும் சரி தவறாக சித்தரித்து விடுகின்றார்கள். அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகமே பெரிய நெருக்கடி கொடுக்குறது. ஸோ இவ்வளோ புறக்கணிப்புகள் இருக்கின்ற போது பிஜேபியை போய் நம்ம ஏன் எதிர் சக்தியாக நினைக்கணும், எதிரியாக ஏன் கருதணும்? அதனால் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக, பாஜக, தவெக ஒன்று சேர்ந்தால் 2011 எப்படி திமுக எதிர்கட்சியாக கூட வராமல் போச்சோ அதே மாதிரி வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை விஜய் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் அண்ணாமலையை விஜய் ரசிகர்கள் எதிரியா நினைக்கல, விஜய் தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை எதிரியா நினைக்கல. பாஜகவை எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு கட்சியுடைய தலைவர்கிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்குவதும் செல்ஃபி எடுப்பதும் எங்கேயாவது நிகழ்ந்திருக்குதா? திமுக காரன் போயிட்டு எடப்பாடியை சந்திப்பானா? இல்லை அதிமுக காரன் போயிட்டு ஸ்டாலின் ஐயாவை சந்திப்பானா? அதெல்லாம் விடுங்க. பாஜக காரன் போய் திமுகவை சந்திச்சு போட்டோ எடுப்பேன்னு சொன்னானா? அதெல்லாம் விடுங்க. இப்போ விஜய் அவர்களை போயிட்டு பாஜக தொண்டர்கள் இந்த மாதிரி செல்ஃபி எடுப்பாங்களா? ஆனால் இங்கே எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அரசியலை கடந்த ஒரு பெரிய ஆளுமையாக தவெக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அதனால இந்த தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்றால் தீய சக்தி திமுக வீழ்த்தணும்னா நாம் அத்தனை பேரும் ஓர் அணியில திரள வேண்டும் அப்படின்றது மட்டும் இந்த தொண்டர்கள் உணர்த்துவதாக நான் நினைக்கிறேன். விஜய் அவர்கள் இதை கன்சிடர் பண்ணுவாரா? இல்லை நம்முடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக தலைவரை போய் எப்படி நீ சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்சி விட்டு நீக்குவாரா? எனக்கு தெரியல. பக்குவமான அரசியல்வாதியாக இருந்தார்னு வச்சுங்களேன், பொதுத்தளத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வதும் நட்பு பாராட்டிக் கொள்வதும் செல்ஃபி எடுத்துக்கொள்வதும் ஆரோக்கியமான அரசியலுக்கான வழி. ஜெயலலிதா கலைஞர் மாதிரியோ, ஜெயலலிதா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் மாதிரியோ எதிர் எதிர் நிலைப்பாடு இல்லாமல் ஏதோ பொதுத்தளத்தில் நட்பு பாராட்டிக் கொள்கின்ற போது அரசியல் களத்தில் கொள்கையாக எதிர்த்து கொள்வது போல தமிழக அரசியல் சூழ்நிலை மாறி இருக்குது என்று கடந்து போவாரா என்று தெரியல. ஆனால் நிச்சயமாக விஜய் ரசிகர்கள் திமுக மட்டும்தான் எதிரி, மற்றவங்களாம் நட்பு சக்தியாக பார்க்குறாங்க என்பது மட்டும் இது மூலம் சொல்லிட்டு இப்போ எதற்காக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி போடுறேங்க. நம்முடைய ஐயா அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போயிருக்கிறாரு. பரமபத வாசல் திறக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு குடும்பத்துடன் போயிட்டு ரங்கநாதர் கோயிலில் இந்த பரமபத வாசல் வழியாக போயிட்டு ரங்கநாதரை தரிசித்திட வேண்டும் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. அதனால் கோயிலுக்கு போயிருக்கிறாரு. கோயிலுக்கு போனவர் தப்பு கிடையாது. ஆனால் பக்தருடன் பக்தராக போயிட்டு சாமியை வணங்கி விட்டு வந்திருக்கணும். ஆனால் அவர் அப்படி வணங்கி விட்டு வரல போல இருக்குது.
ஏன்னா பல இடங்கள்லையும் வந்து இந்த சொர்க்கவாசல் திறக்கின்ற நிகழ்வில் பல குளறுபடி நடந்திருப்பதாக பல செய்திகளும் காணொலிகளும் வருகிறதுங்க. அப்படியேப்பட்ட ஒரு காணொலியை பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு செய்தியை பற்றி பார்க்கலாம்.
இந்த மாதிரி worst arrangement எப்பவும் கிடையாது. மகா மட்டம். போலீஸ் தண்டம் தண்டம் தண்டம். எங்களை பாடா படுத்திட்டாங்க. அப்படியே எங்கேயும் விடல, எல்லாம் பிளாக். அவங்களுக்கு ரூல்ஸே தெரியல. ஒஸ்ட் உள்ளே விடல. 40 வருஷமா ஸ்டேஷன் இருக்கோம். அவங்க ஆட்கள் டிஎம்கே பீப்புள், போலீஸ் பீப்புள் தான் உள்ள வராங்க. எங்களை எல்லாம் விடவே இல்லை.
அரேஞ்ச்மெண்ட் சரி கிடையாது.
மகா மட்டம்.
போலீஸ் அவங்க டியூட்டியை பண்றாங்க சார். பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதான் ஒன் லைன்ல சொன்னா வெரி ஒஸ்ட், ரொம்ப மோசமான இது. இன்னைக்கு ஒரு சன்னதி கூட ஒழுங்கா சேவிக்க முடியல, தீர்த்தம் வாங்கல, ஒண்ணுமே இல்லை.
வருஷம் வருஷம் தீர்த்தம் வாங்குவோம் நாங்க.
எல்லாம் கீழே விழுந்து எழுந்து.
இந்த வருஷம் ஒண்ணுமே இல்லை.
இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு இடத்துலும் பல பிரச்சனை இருக்குது. ஆனால் சேகர்பாபு அவர்கள் ஸ்ரீரங்கம் போனதுனால அங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சர் வந்திருப்பதனால அங்கே டிக்கெட் வாங்கிட்டு சொர்க்கவாசல் வழியாக போக காத்திருந்த எந்த பக்தர்களுக்கும் அனுமதி இல்லை. அங்கிருந்த பத்திரிகையாளர்களையும் அங்கே சொர்க்கவாசல் தரிசிப்பதற்காக வந்த பக்தர்களையும் சேகர்பாபும் அவருடைய ஆட்களும் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. இப்படி விரட்டி அடித்திருப்பது அவருடைய அதிகாரத்தை தாண்டிய எல்லை மீறிய அத்துமீறலாக இருக்குது. எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை மீறி நம்ம சேகர்பாபு அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனால செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். இப்படியெல்லாம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், அடக்கிடுவோம் அப்படின்றது அண்ணாமுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் இன்னொரு கருத்தையும் அவர் சொல்கிறாரு. பக்தர்கள் வந்து மாலை பொழுதிலே டிக்கெட் வாங்கிட்டு எப்படா ரங்கனை தரிசிப்போம் என்று காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது என்பதனால எல்லாரையும் துரத்திட்டு நீங்கள் போய் சாமியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே. இப்படி பக்தர்களுடைய வெறுப்பு, கோபம், பாவம் இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் சம்பாதித்து கொண்டு அந்த ரங்கனை போய் நீங்கள் தரிசித்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரங்கன் உங்களுக்கு அருள் புரிவானா? செய்யறதெல்லாம் பாவம், கடவுள் மட்டும் நல்லது செய்வார் என்று போறீங்களே, உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு பரிதாபமா இருக்குது அப்படின்னு அமைச்சரை சாடி இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, செய்யறது அத்தனையும் பாவம், ஆனால் கோயில் கோயிலுக்காக போனா புண்ணியம் வந்துடுன்றதுக்காக கோயில் கோயிலாக போறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு, நீ என்னதான் உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு தெருவெல்லாம் உருண்டாலும் ஒட்டுறதான் ஒட்டும், அதை புரிஞ்சுக்க நீ. முதல்ல அங்கே சாமியை தரிசிக்க வேண்ட பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிய அனுமதியை கொடுத்துட்டு பக்தருடன் பக்தரா போய் நீ சாமி கும்பிட்டு இருந்தேன்னா பரவாயில்ல. எப்போது பக்தருடைய மக்களுடைய உரிமையை பறித்து உன் அதிகாரத்தில் ரங்கனை போய் தரிசிக்கலாம் என்று நினைச்சியோ அப்போதே உனக்கு கடவுள் அருள் புரிய மாட்டார் அப்படின்னு நம்ம சேகர்பாபு அவர்களை எச்சரித்திருக்கின்றார். பாவம் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாருங்க. அதையெல்லாம் தாண்டி எச்சரிக்கை விடுத்த அவர் நேராக தூத்துக்குடி மதுரை போறார்.
ஏன் தெரியுமா? மத்திய அரசாங்கமானது மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு ஒரு ரயில்வே பாதை போடுது அருப்புக்கோட்டை வழியாக. தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இந்த ரயில்வே பாதை போடுவதற்காக நிலத்தை எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழக அரசாங்கமானது நிலத்தை எடுத்து கொடுக்கவே இல்லை. மொத்தமாக மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு அருப்புக்கோட்டை வழியாக ரயில்வே பாதை போட வேண்டும் என்றால் நமக்கு 870.98 ஹெக்டேர் நிலம் தேவையாம். ஆனால் தமிழக அரசாங்கமானது இதுவரைக்கும் 74.87 ஹெக்டேர் மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்குதான். இது 23% தான். இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு எப்படி ரயில்வே பாதை போட முடியும்? அது மட்டும் கிடையாது, தமிழகத்தில் ரயில்வே திட்டத்துக்காக 3389 ஹெக்டேர் நிலம் தேவையாம். ஆனால் தமிழக அரசாங்கமானது இந்த நிலத்தை எடுத்து கொடுக்கலையாம். அதனால் நம்முடைய ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஐயா தமிழக அரசாங்கமானது இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது போல இருக்குது, நம்ம கேட்ட நிலத்தை கொடுக்கவே இல்லை, அதனால் மதுரை டு தூத்துக்குடி ரயில்வே பாதை போட முடியாதுங்க, அந்த திட்டம் கேன்சலுங்க அப்படின்னு வருத்தத்துடன் தெரிவித்திருக்கின்றாராம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ச்சிக்காக ரயில்வே பாதை போடலாம் என்று பார்க்கின்ற போது தமிழக அரசாங்கமானது ஒத்துழைக்கல. அதனால் தூத்துக்குடி அருப்புக்கோட்டை மக்கள் மொத்த பேரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வருகிற 20ஆம் தேதி பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். இவங்களும் தென் மாவட்டத்தை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்ல மாட்டாங்க. நாமளாவது தென் மாவட்டத்தில் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரலாம் என்று கட்டமைப்பை உருவாக்கின்ற போது அதற்கு ஒத்துழைக்கல. அதனால் தமிழக அரசாங்கத்தை கண்டித்து ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி 20ஆம் தேதி போராட்டத்தை நடத்துவோம். கேட்டால் ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு பற்றியா எவ்வளோ கம்மியான பணத்தை ஒதுக்கி இருக்குது மத்திய அரசாங்கம் அப்படின்னு பழி போட வேண்டியது. ஆனால் திட்டங்களை கொண்டு வந்து நிதியை ஒதுக்கிட்ட பிறகு அதற்கான நிலத்தை எடுத்து கொடுப்பது கிடையாது. அட போங்கய்யா, டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் அப்படின்றதுக்காக ஓகே ஒத்துக்கலாம், நிலம் பாழா போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் ரயில்வே பாதைக்கு ஏன் ஏன் நிலம் கொடுக்க மாட்றாங்க? இது கூடமா பேச்சுவார்த்தை நடத்தி மக்கள்கிட்டே வந்து நிலத்தை வாங்கி கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு போராட்டத்தையும் அறிவித்திருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் அமைச்சர் பெருமக்கள் ஒன்று அத்துமீறுகின்றார்கள், இல்லையா வளர்ச்சி திட்டத்துக்கு நாம் ஏதாவது ப்ராஜெக்ட் கொண்டு வந்தால் அந்த ப்ராஜெக்டை கண்டுகொள்வதே கிடையாது. மத்திய அரசாங்கமானது பேரை தட்டின்னு போயிடுச்சுன்னா அப்புறம் திராவிட மாடல் ஆட்சிக்கு சங்கு தான். அதனால தான் மறைமுகமாக இந்த திட்டத்தை புறக்கணிக்கிறதோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. அண்ணாமலை அவர்கள் ரயில்வே பாதை போடுவதற்கு தமிழக அரசாங்கம் நிலம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். ஸோ ரெண்டு செய்தி உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் மாற்றமானது தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்குது. பாஜகவை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலை ஏற்பட்டிருக்குது. அதுதான் முதல் காணொலியை நீங்கள் பார்த்தீங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.